சுதா கொங்கரா இயக்கத்தில் sivakarthikeyan நடிக்கும் திரைப்படம் Parasakthi. இந்த படத்தில் ரவிமோகன், ஸ்ரீலீலா, அதர்வா முரளி உள்ளிட்ட பலர் நடித்துள்ளனர். படத்திற்கு ஜி வி பிரகாஷ் இசையமைத்துள்ளார். டான் பிக்சர் சார்பில் ஆகாஷ் பாஸ்கரன் படத்தை தயாரித்துள்ளார். இது ஜி வி பிரகாஷின் நூறாவது படம். சிவகார்த்திகேயனுக்கு இருபத்தி ஐந்தாவது படம். இந்த படத்தின் பாடல்கள் வெளியாகி சுமாரான வரவேற்பை பெற்றன. அடியாலேயே பாடல் நல்ல வரவேற்பை பெற்றது. இந்த திரைப்படம் பொங்கலையொட்டி அடுத்த ஆண்டு ஜனவரி பத்தாம் தேதி வெளியாக உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. Parasakthi படத்தின் கதை குறித்த தகவல்கள் இணையத்தில் கவனம் பெற்றன. அந்த தகவலின்படி பின்வருமாறு கூறப்பட்டுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் நடந்த இந்திய எதிர்ப்பு போராட்டத்தின் பின்னணியில் கதைக்களம் அமைக்கப்பட்டுள்ளது. சிவகார்த்திகேயனும் அதர்வாவும் அண்ணன் தம்பிகள். இருவருக்கும் இடையே கருத்து மோதல்கள் ஏற்படுகின்றன. அரசு வேலையில் sivakarthikeyan பணியாற்றுகிறார். அதர்வா இன்ஜினியரிங் படித்து வருகிறார். மேலும் அமைச்சரின் மகளாக இருக்கும் ஸ்ரீலீலாவை sivakarthikeyan காதலிப்பதாகவும் கூறப்படுகிறது. படத்தில் வில்லனாக ரவிமோகன் நடிக்கிறார் என்று Parasakthi படம் குறித்து வெளியான தகவல்களில் கூறப்பட்டது. இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை மையமாக வைத்து உருவாக்கியுள்ள இந்த படம் குறிப்பிட்ட நாளில் வெளியாவதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. Parasakthi படத்திற்கு தணிக்கை குழு அதிக கட் வழங்கியதால் அப்படத்தை ரிவைசிங் கமிட்டிக்கு படக்குழு அனுப்பியுள்ளது. Parasakthi திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் நடக்கும் வகையில் எடுக்கப்பட்டுள்ளது. இந்த திரைப்படத்தில் இந்திய எதிர்ப்பு போராட்டம் குறித்த காட்சிகள் மற்றும் வசனங்கள் இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் படக்குழு சமீபத்தில் தணிக்கை குழுவுக்கு படத்தை அனுப்பியிருந்தனர். படத்தை பார்த்த தணிக்கை குழு பல காட்சிகளில் கட் வழங்கியிருப்பதாக கூறப்படுகிறது. அதற்கு மறுப்பு தெரிவித்து படக்குழுவினர் ரிவைசிங் கமிட்டிக்கு படத்தை அனுப்பியுள்ளனர். இதனால் படம் ஜனவரி பத்தாம் தேதி வெளியாகுமா என்ற கேள்வி எழுந்துள்ளது. ஜனவரி ஒன்பதாம் தேதி விஜயின் ஜனநாயகன் திரைப்படம் வெளியாக இருப்பது குறிப்பிடத்தக்கது.